அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க தமிழ்லைன்லயே பார்த்திருப்பீங்க, அந்த கூட தான் நான் வந்து இப்போ போட போறோம். நான் வந்து இந்த கூடையை வந்து ஒரு இன்னொரு சேனல்ல பார்த்தேன். அதுல வந்து ஸ்மால் சைஸா இருந்துச்சு. சரி, இந்த இதை வந்து நம்ம பெரிய சைஸா போட்டோம் அப்படின்னா எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். அதை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணணும், அந்த சைஸு அந்த மாடல் வந்து நீங்களும் போட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கும் வந்து இந்த வீடியோல நான் போட்டு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நான் 2 வயர் எடுத்திருக்கேன். இந்த இதுக்கு வந்து 2 வயர் எடுத்தாலே போதும். இதுல வந்து 6.25 அடி வந்து இப்ப நம்ம வந்து எடுக்க போறோம். 2 ரோல் கூட, இது மேக்சிமம் 2 ரோல் கூடையிலே வந்துரும். அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா 6.25 அடி எடுக்க போறோம். நான் ரெண்டுமே வந்து கிளாஸ் வயர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வயர் விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. நான் ஒரு டார்க் கலரும் ஒரு லைட் கலரும் எடுத்திருக்கேன். சரிங்களா? மெயினா வந்து டார்க் கலர் வச்சு தான் போட போறோம். லைட் கலர் வந்து சும்மா சைடு அந்த மாதிரி தான் போட போறோம். இப்போ வந்து ஒயிட்ல எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து 8 வயர் எடுக்க போறோம். சரிங்களா? ஒயிட்ல வந்து நம்ம 8 வயர் எடுக்கணும். அதே மாதிரி வந்து ரெட்டுல வந்து நம்ம 16 வயர் எடுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்து இப்போ நம்ம போட போறோம். சில பிகினர்ஸ்க்கு வந்து 6.25 அடினா எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்றது தெரியாது. அதனால மட்டும் நான் இந்த இதை சொல்லித்தரேன் பாருங்க. இங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி எடுத்துடணும். 1 2 3 4 5 6 எடுத்துட்டோமா? 6 எடுத்துட்டு இந்த இதுக்கு அதாவது 22 பாதி, அதாவது 15ல பாதி அந்த மாதிரி நீங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ இதுலனா 22 அப்படி எடுத்து பின்னாடி இருந்து பார்த்தோம்னா 22, முன்னாடி இருந்து பார்த்தோம்னா இங்க வந்து 7.5, இங்க வந்து 22.5 அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி ஒயிட்ல என்ன சொன்னேன், எத்தனை சொன்னேன்? ஒயிட்ல வந்து நம்ம 8 எடுக்கணும். இதே மாதிரி நம்ம சேம் வச்ச அளவே வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். அவ்வளவுதான். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து புரியும். ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான். நான் எல்லாத்தையும் வெட்டிட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்தது எல்லாமே வந்து நான் ஈக்குவலா இந்த மாதிரி வந்து மடிச்சு வச்சிருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஈக்குவலா மடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஒயிட்ல வந்து நம்ம வந்து பேஸ் போட போறோம். சரிங்களா? அடி போட போறோம். வாங்க அடி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்து நம்மளோட ரன்னிங் ஒயர். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஈக்குவலா எடுத்து வச்சிருக்கோம்ல, இந்த இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இப்ப அடி எத்தனை போட போறோம் அப்படின்னா 9 போட போறோம். ஸோ 9 போட போகையில நம்ம வந்து இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து அரை அடி வந்து இப்படி விட்டுக்கலாம். சரிங்களா? அரை அடி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி எப்பயும் போல நம்ம இந்த வயரை எடுத்து நம்ம எப்பயும் போல நார்மல் not போட்டுக்கலாம்.
சரிங்களா? இவ்வளவுதான். நம்ம எப்பயும் போல பேசிக்கா வந்து நம்ம நார்மல் not போடுறோம். அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறோம். அப் அண்ட் டவுன்ஸ் ஓகேவா இருக்கு. ஸோ ஓகே இது. இப்ப இதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணணும். நான் அதனாலதான் முன்னாடியே வந்து ஈக்குவலா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம ஈக்குவலா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இங்க பாருங்க, அவ்வளவுதான். இப்ப இதே மாதிரிதான் நம்ம வந்து 4 இதை வந்து ஜாயின் பண்ணணும். வயர் வந்து ரொம்ப லேசா இருக்கு, அதனால கொஞ்சம் இதா இருக்கு. நீங்க உங்களுக்கு எப்படி எடுக்கணுமோ வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சா. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒயிட் வந்து 4 இதை வந்து ஜாயின் பண்ணிருக்கோம். இப்ப அடுத்து என்ன பண்ணணும்னா ரெட்டு வந்து ஃபுல்லா ஜாயின் பண்ணணும். 16 எடுத்தோமா, ரெட்டு ஃபுல்லா 16 ஜாயின் பண்ணிட்டு அடுத்து மறுபடியும் வந்து ஒயிட் 4 ஜாயின் பண்ணணும். ஃபுல்லா ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. சொன்ன மாதிரி இங்கிட்டு 4, இங்கிட்டு 4, இங்க வந்து 16 இது வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டை அப்படி மடக்கி நம்ம முன்னாடி எவ்வளோ அளவு விட்டோமோ அதே அளவுக்கு நம்ம ஈக்குவலா வந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த இதை வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வந்து அடையாளத்துக்கு இப்படி வந்து போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண, மொத்தம் 9 சொன்னோம். இங்க வந்து 1 போட்டாச்சு நம்ம. இப்போ வந்து மேல 4 கீழே 4 போட்டு ஃபுல்லா நம்ம வந்து 9 இது போட போறோம். இது எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எப்பயும் போலதான் நம்ம வந்து ரன்னிங் வயர் எடுத்துட்டு முன்னாடி எவ்வளவு அளவு விட்டோம் இந்த இதை எடுத்து எப்பயும் போல நம்ம வந்து போட்டுடணும். ரொம்ப ரொம்ப ஈஸி. கொஞ்சம் தெளிவா வந்து கவனிச்சிங்க அப்படின்னா ஈஸியா ஒரே அட்டம்ப்ட்லயே வந்து இந்த கூட போட்டுடலாம். நீங்களே அளவு வந்து மாத்தி மாத்தி கூட வச்சு நம்ம எப்பயும் போல வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளவுதான். இந்த மாதிரி வந்து நம்ம அடி போடணும். பாருங்க, இந்த மாதிரி வந்து ஃபுல்லா இதுவரை வச்சு போடணும். மறுபடியும் இதே மாதிரி மேல வந்து 4 போடணும். நம்ம அதாவது நம்ம மார்க் பண்ணுனதுக்கு மேல 4 கீழே 4. அப்பதான் நம்மளுக்கு வந்து அடி வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு கனமாவும் இருக்கும், நல்லா வந்து பார்க்க விரிவு கொடுத்து நல்லாவும் இருக்கும்.
இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இந்த இதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து 2 ரவுண்டு போட போகிறோம். இந்த 2 ரவுண்டு வந்து எதுலனா லேடர் நாட்டில் போட போகிறோம். ஸோ நம்ம எந்த இதுல இருந்து வேணாலும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் நம்ம வந்து நார்மல் not போடுவோமா, அந்த மாதிரி இதை வந்து எப்பயும் போல் நீங்கள் வந்து நாட் போடுங்க. சரிங்களா? நீங்கள் செலக்ட் பண்ணுற கலர் வந்து நல்லா யூனிக்காக செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் கூட வந்து நல்லா பெர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம Glass wire எடுத்தோம்னா மேக்ஸிமம் வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா வந்து கையை கிளிக்காது. நம்மளுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கிறனால நம்ம வந்து கூட வந்து வேகமாகவும் போட்டு முடிச்சிடலாம். பாருங்க, இதே மாதிரி இங்கே ஒரு ஜாயிண்ட்டு அப்படியே ஃபுல்லாக அப்படியே சுற்றி வந்து நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் வரும். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுன்ற பெல்லை வந்து தட்டி வச்சுக்கோங்க. அப்போனா தான் வந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களுக்கு என்ன மாதிரியான கூடைகள் வேணும், வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, அதை நம்ம போட்டுருவோம். அதே மாதிரி நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நிறையா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க. எவ்வளோ வயர்ஸ் என்னென்ன நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து தெரியும். அதுலேயே நம்பரும் கொடுத்துருப்போம், நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த கார்னர் வரப்போறேன். கார்னர் திருப்பையில நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து திருப்பணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா கேப் வந்து விழுகும். பிகினர்ஸாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப கேப் விட்டு வந்து பண்றாங்க. ஸோ அந்த தப்பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூட வந்து நல்ல ஃபினிஷிங் கொடுக்காது. இந்த மாதிரி நீங்க வந்து போட்டுட்டீங்களே, போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா இழுத்து இப்படி விட்டுவாங்க. இப்படி விட்டு இப்படி வந்து எடுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது. பாத்தீங்களா? இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாம வரும். இப்போ அதே மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து போட்டுடலாம். நான் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜூமில் தான் காட்டுறேன், எந்த டிஃப்ரென்ஸும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக. கிளியராக இல்லை அப்படின்னாலும் சொல்லிடுங்க. வாய்ஸாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி போட்டுடலாம். புரியலைனாலும் கேளுங்க கமெண்ட்டில், நான் சொல்கிறேன் எல்லாமே.
இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து ரெண்டு சுற்று சுற்றணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த இதை போட்டாச்சு. நம்ம சுற்றி ஒரு ரவுண்ட் வந்து பாருங்கள், எல்லா பக்கமும் ஜாயின் பண்ணி நம்ம வந்து சுற்றி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து லேடர் not போட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மொத மொத போட்ட நாட்டு இது. இந்த இது என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி பேக் ரிவர்ஸ் எடுக்கணும். எடுத்துட்டிங்களா? எடுத்துட்டு இதை அப்படியே உள்ளே தள்ளி இந்த சைடு வந்து ரிவர்ஸ் எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னா இப்படி பின்னாடி கூடி இப்படி வச்சுட்டு இதை இப்படி மடக்கி இதுக்குள்ளே விட்டுறணும். சரிங்களா? மடக்கி இதில் விட்டுட்டு இந்த சைடு இப்படி ஒரு நாட் வருதுல்ல, இந்த இதை எடுத்து இப்படி உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டு நம்ம வந்து எல்லா சைடுமே வந்து இழுத்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லேடர் not வந்துடும். அதாவது என்ன அப்படின்னா மேலே வந்து வராம அந்த நாட்டு மேலேயே வந்துடும். சரிங்களா? நம்ம நார்மல் கூடைனா இதுக்கு இங்கே போட்டோம் அப்படின்னா இங்கனக்குள்ள வந்து நம்ம நாட் போடுவோம். ஆனால் இதில் எப்படின்னா இந்த இதுக்குள்ளேயே வந்து நாட் முடிஞ்சிடும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த சுத்து வந்து இந்த ரவுண்டு வந்து ஈக்குவலாக வந்துடும். இங்கனக்குள்ள நீங்கள் போடுறது வந்து தெரியாத அளவுக்கு நல்லா இப்படி இழுத்து விட்டு போடுங்க. நல்லா இப்படி இழுத்து விட்டு இதையும் நல்லா இருந்தால் இப்படி இழுத்து விட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. ஃபுல்லாக டிஃப்ரென்ஸே தெரியாது ஒன்றுமே. இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த இதுதான் ரன்னிங்கு. சரிங்களா? இப்போ இதை வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதே மாதிரியே ஒரு சுற்று சுத்த போகிறோம். இதே தான், இதே மாதிரியே நம்ம வந்து இன்னும் ஒரு ரவுண்டு வந்து சுற்றணும். சரிங்களா? அதே மாதிரியே வந்து நம்ம வந்து லேடர் not போடணும். நான் இந்த லேடர் not போடுறப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு சுத்து வந்து முடிச்சாச்சு. இப்போ லேடர் not போடணும்.
இப்போ இந்த இதில் வந்து எப்பயும் போல் நம்ம இந்த மாதிரி இறக்கி விட்டு மறுபடியும் இந்த சைடு ஏற்றி விட்டு, ஓகேங்களா, ஏற்றி விட்டு இந்த இதை வந்து இப்படி பேக் சைடு கொண்டு வந்து இந்த மாதிரி இப்படி உள்ளே விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கிராஸாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கிராஸ் ஆகுதா? இப்போது இந்த சைடு இருக்கிற நாட்டில் வந்தது இப்படி எடுத்து உள்ளே விட்டுறணும். ஒரு இதில் தான் உள்ளே விடணும். சரிங்களா? ஒரு இதில் உள்ள விட்டு இந்த மாதிரி நம்ம வந்து இழுத்து விட்டுறணும். அப்போ இது வந்து இதுக்கு மேலே வந்துடும், நம்ம நாட்டுக்கு மேலே இந்த இது வந்துடும். அப்போது இதை வந்து இப்படி வந்து நம்ம இழுத்து விட்டுறணும். அவ்வளோதான். இழுத்து விட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெண்டு சுத்தும் முடிச்சாச்சு நம்ம சொன்ன மாதிரி. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து அடுத்தடுத்து போடையில வந்து வயர் ரொம்ப குழப்பமா இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி போட்டாச்சு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இங்கே இருக்கிற இந்த 16 ரெட் கலர் வயர்ஸ் இருக்கா, இப்போ இந்த வயர்ஸை வந்து ரெண்டு ரெண்டா வந்து ஜாயின் பண்ணணும். இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, அப்படி ரெண்டு ரெண்டா வந்து ஜாயின் பண்ணி ஒரு நாட் போடணும். இந்த மாதிரி இப்படி வந்து ஜாயின் பண்ணி ஒரு ஒரு நாட் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஃப்ரண்ட் சைடு என்ன செய்கிறேனோ அதே தான் வந்து நமக்கு வந்து பேக் சைடு வரும். சரிங்களா? ஒன் சைடு வந்து நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் வந்து பேக் சைடு வரும். அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப குழப்பாது, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து மூடி வந்து நம்ம போடலை, நார்மலாக வந்து கூட போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து எந்த ஏத்தி இறக்கல் அந்த மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து டிஃப்ரென்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஈவனாக வந்து வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய கிளாஸஸ் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது, அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நார்மல் அடியில் கிராஸ் கட் கூட பிஸ்கட் நாட் கூட எப்படி போடுறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த இதுதான் வந்து இப்போ லாஸ்ட்டு இந்த இது போட்டோமா. இப்போது இதே மாதிரி தான் வந்து நம்ம அந்த சைடும் போட போகிறோம். சரிங்களா? இங்கே நம்ம எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து பேக் சைடும் போட போகிறோம். பேக் சைடும் போட்டுட்டு நான் காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடுமே வந்து போட்டாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கார்னரும் இந்த கார்னரும் இருக்கா, இந்த கார்னர்ல இங்கிட்டு வந்து ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஜாயிண்ட்டை எடுத்து நம்ம இந்த சைடு இப்படி வந்து பாதி அளவுக்கு, சரிங்களா, பாதி அளவுக்கு இல்லாட்டினா வந்து ஃபுல்லா கூட வந்து நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். நம்ம வந்து பாதி அளவுக்கு போடுவோம். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த சைடு வந்து இந்த வயரை எடுத்து நம்ம இப்படி வந்து ஃபுல்லா இந்த சைடு வந்து இப்படி வந்து போட போறோம்.
அதே மாதிரி இந்த சைடு எடுத்து இங்கிட்டு பாதி போடணும், இந்த பேக் சைடு எடுத்து இங்கிட்டு பாதி போடணும். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த நாட்டை எடுத்து நம்ம வந்து போட போறோம். ஒன் சைடு not எடுத்து போட்டாச்சா? அதே மாதிரியே ஃபுல்லா நம்ம போடணும். முதல் இந்த ஒன் சைடு வந்து நான் காட்டுறேன், அடுத்து இந்த சைடு பண்ணுவோம். இப்போ இதுல வந்து இந்த அளவுக்கு நடுவுல வரைக்கும் போடுவோம். சரிங்களா? நடுவுல வரைக்கும் போட்டுட்டு அடுத்து அந்த சைடு வந்து கார்னர்ல ஒரு நாட்டு இருந்துச்சுல, அதுல வந்து நடுவுல வரைக்கும் போடுவோம். இந்த வயிறு வந்து இப்போ வேஸ்டா போயிருக்குமா, அதனால நம்ம வந்து இதை வச்சு நம்ம பண்றோம். இல்லை அப்படின்னா கட் பண்ணிட்டு கூட நம்ம வந்து நார்மல் ரன்னிங் வயர்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா பேக் சைட்ல இந்த நாட் எடுத்து நம்ம வந்து போடணும். இந்த நாட் எடுத்து அதுக்கு ஈக்குவலா வந்து போட்டுறணும். பாருங்க, இதுல வந்து ஈக்குவலா போட்டுறணும். இங்கிட்டு கொஞ்சம் வந்து ஃபாஸ்டா வருதுல, ரைட் சைடுன்றனால கொஞ்சம் வந்து ஃபாஸ்டா வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த இதை வந்து போட்டாச்சா? இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டையும் வந்து ஈக்குவலா கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு இப்போ இந்த இதை வந்து நம்ம இந்த சைடு வந்து இப்படி சொறி விட்டுக்கலாம். ரொம்ப லென்த்தா இருந்துச்சுன்னா இந்த வயிறு வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். அதனால வந்து இந்த இதை வந்து நம்ம இதுக்குள்ள இப்படி சொருகி விட்டுக்கலாம். அதாவது ஆப்போசிட் சைடு உள்ள இந்த இதுல சொருகி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த இதுல கூட சொருகி விட்டுக்கோங்க.
இப்படி சொருகி விட்டுக்கோங்க. லென்த் ரொம்ப லென்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து சொருகி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு ஆப்போசிட் சைடில் இருக்கிறத இந்த மாதிரி இப்படி சொருகி விட்டுக்கோங்க. வலிக்குது, கிளாஸ் வயிறுன்றனால ரொம்ப வலிக்குது. நம்ம வேறு டைட்டாக வேறு போட்டுருவோமா, அதனால உள்ள வந்து போகிறதுக்கு இதாக இருக்கு. ஓகே, போயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டு அடுத்து இந்த இன்னும் ரெண்டு இடத்துல வந்து ஜாயின் பண்ணிட்டு அப்படியே உள்ளக்குள்ள விட்டுருங்க. இப்போ இந்த சைடு வந்து இது முடிஞ்சிருச்சு. இப்போ இது அவ்வளோதான். இதை வந்து ஜாயின் பண்ணிட்டு உள்ள விட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது
இந்த மாதிரி நம்ம வந்து சைடுல உள்ளதை இந்த மாதிரி சொருகி விட்டு உள்ள சொருகி விட்டு எக்ஸஸா இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளவு அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சொருகி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ணணுமா அந்த இடத்துக்கு வந்துடணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எப்பயும் போல நம்ம வந்து ரெண்டு ரவுண்டு கீழே எப்படி ரெண்டு ரவுண்டு வந்து நம்ம போட்டோம், லேடர் not வச்சு போட்டோமா, அதே மாதிரி இப்போ நம்ம போடையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒயிட்ல வந்து ஏதாவது ஒரு இதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? நம்ம வந்து இந்த ரெண்டாவது இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து நம்ம எப்பயும் போல நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து இது வந்து ஜாயிண்ட் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி இடத்துல வந்து ரெண்டு வரும் பாருங்க. நம்ம கிராஸா போட்டோமா அதனால ரெண்டு வரும். இங்கே தான் நம்மளுக்கு வந்து அருங்கோணம் நாட்டு வந்து ஃபார்ம் ஆகும். சரிங்களா? இங்கனக்குள்ள வந்து நம்மளுக்கு அருங்கோணம் நாட்டு ஃபார்ம் ஆகி ஒரு நல்ல ஒரு ஷேப்ல வந்து கிடைச்சிரும். பாருங்க, கிடைச்சிருச்சா? தெரியுதா? இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நீட்டா கிடைச்சிரும். இதே மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டு ரோ வந்து போட போறோம். நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் என்னென்ன செய்கிறோமோ அதே ஸ்டெப்பு தான் பேக்லையும், எந்த டிஃப்ரென்ஸுமே வந்து கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம போட்டுருவோம். பாருங்க, கிடைச்சிருக்கா? தெரியுதா கிளியரா? 1 2 நம்மளுக்கு வந்து இப்போ 2 வந்து கிடைச்சிருக்கு. இதே மாதிரி தான் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ரன்னிங் ரோலை வச்சு சுற்றி போடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதுதான் வந்து பேஸு. நம்ம இதுதான் மெத்தடு, இதுதான் ஸ்டெப்பும் கூட. இதுக்கப்புறம் இதே மாதிரி தான் இப்போ வந்து 1 2 3 4 5 6 7 8, சரிங்களா? இதே மாதிரி ஒண்ணு ஒன்னா கம்மியாகி நம்மளுக்கு வந்து அந்த ஷேப்ல வந்து கிடைச்சிரும். இப்போ இந்த இடத்துல வந்து நான் வந்து 2 வந்து போட்டேனா, இது ஒண்ணு இது ஒண்ணு, அப்ப 2 இது போட்டப்ப இந்த மாதிரி லேடர் not போட்டு குடிச்சிருக்கேன். இத வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரிங்களா? இப்ப கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம எக்ஸஸா இருக்கிறதெல்லாம் கடைசியா வந்து சொருகிக்கலாம். இது பெரிய கூடை அப்படின்றதுனால நம்மளால வந்து ஈஸியா வந்து சொருக முடியும். சரிங்களா? இப்ப இது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஸ்டார்டிங்ல என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ரெண்டா எடுத்து நம்ம போட்டோமா, ரெண்டு நாட்டு ரெண்டு நாட்டு அதே மாதிரி போடணும். அதுக்கப்புறம் ஸ்டெப் வந்து இந்த லாஸ்ட் இது ரெண்டு நாட் போட்டக்கு அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி போட்டக்கு அப்புறம் இந்த சைடு வர்றத நம்ம இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து பாதி போடுவோம். அதே மாதிரி அதே சைடும் பேக் வர அளவுக்கு பாதி அளவுக்கு போட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஜாயின் பண்ணி உள்ள முடிச்சு விட்டுருவோம். அதே மாதிரிதான் இந்த சைடும் இந்த சைடு ரெண்டு நாட் போடையில பாருங்க காட்டிடுவோம் உங்களுக்கு. இந்த சைடு not போடையில நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். இத வச்சு இங்க கொண்டு வரணும். அதே மாதிரி பேக் சைடு நம்ம ஃப்ரண்ட் என்ன செய்யறோமோ அதே தான் பேக் சைடும். அதே மாதிரி இந்த சைடு வரும். நடுவுல வச்சு உள்ள வந்து சொருகி விட்டுருவோம். சொருகி விட்டக்கு அப்புறம் அதே மாதிரிதான் நம்ம வந்து ரெண்டு ரவுண்ட் சுத்தணும். இதே தான் மேலையும் பண்ண போறோம். இதுக்கப்புறமும் நான் இதை காட்டிக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிரும். அதனால நீங்க வந்து முன்னாடி இருக்கிறத ரிவைண்ட் பண்ணி பண்ணி பார்த்து நீங்களும் இதே மாதிரி போடுங்க. நான் ஃபுல்லா கொஞ்சம் மேல எழுப்பி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க, நான் ஃபுல்லாக வந்து மேலே எழுப்பிட்டேன். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து கூட வரும். சரிங்களா? இப்போ வந்து நான் இந்த இடத்துல மட்டும் நான் வந்து 3 போட்டிருக்கேன். எப்பயுமே இங்கே வந்து 2 தான் வந்து நம்ம சுத்து போடுமா, 2 சுத்து போட்டு போட்டு நம்ம மேலே ஏற்றிருப்போம். இங்கனக்குள்ள வந்து 3 சுத்து போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா ஒன்று மடக்கி நம்ம வந்து சொருகி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து கனமாக நல்லா இருக்கும் சூப்பராக. அதனால வந்து இங்கனக்குள்ள மட்டும் 3 சுத்து போட்டிருக்கேன். 3 சுத்து போட்டு லேடர் not போட்டு முடிச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மேல நம்ம போட்டோம் அப்படின்னா வயர் வந்து பத்தாது, உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஒல்லியா இருக்கிறனால நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு போட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து கரெக்டா வரும். அளவு எல்லாமே சொன்ன மாதிரியே கரெக்டா வந்துருச்சு. ரெட் கலர்ல அவ்வளவுதான் வயர் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 4 அடி அந்த மாதிரி தான் வந்து ரெட் கலர்ல இருக்கும் வயரு. இனி அடுத்து வந்து நம்ம வந்து ஒயிட் கலர் வச்சுதான் வந்து கைப்பிடியும் போட போறோம். இப்போ உள்ளக்குள்ள நம்ம வந்து இது பண்ணி விட்டதெல்லாம் நம்ம வந்து சொருகி விட்டுறலாம். அதே மாதிரி வந்து எப்பயும் போல நம்ம வந்து ஒரு சுத்து வந்து மடக்கி வந்து உள்ள வந்து சொருகுவோமா, அதே மாதிரி சுத்தி நீங்க வந்து சொருகிக்கோங்க. இதுல வந்து நேர் நேரா வந்து நம்மளால சொருக முடியாது. ஏன்னா வந்து இந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து இது பண்ணிருக்கிறனால நேர் நேரா சொருக முடியாது. ஸோ நீங்க சைடு சைடா தான் சொருகிற மாதிரி இருக்கும். நீங்க சொருகுறது வந்து நல்லா கரெக்டா பார்த்து சொல்லிக்கங்க. இந்த சைடுலாம் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டா வந்துடும். நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அப்பதான் தெரியும். இப்போ வந்து ஒழுங்கா வந்து தெரியாது. சொருகிட்டு நான் கைப்பிடியும் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங்காக சூப்பராக கூடையை வந்து முடிச்சிருக்கோன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு கூடை பாருங்கள். கைப்பிடியும் பாருங்கள், நம்ம ஒயிட் கலர் ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஏன்னா ரெட் கலர் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால வந்து வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.